இங்க ஒரு வெள்ளைக்கார பொண்ணு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தவனை காதலிக்கிறா. தன்னோட வீட்டுல இருக்கவங்க கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற அவரோட வீட்டுக்கு இவனை கூட்டிட்டு போகிறா. அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த வீட்டுல வேலை செய்யற எல்லாருமே கருப்பினத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவன் அந்த வேலைக்காரங்க கூட பேசுறான். ஆனா அவங்க இவன் கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் அந்த வீட்டுல ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில இருக்க எல்லாருமே வெள்ளைக்காரங்களா இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தவன் வரான். வந்தவன் அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லா பேசுறான். திடீர்னு பார்த்தா அவன் பைத்தியம் பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிடுறான். இதை பார்த்து இவனும் ரொம்பவே பயந்து போயிடுறான். அப்ப அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் ரூம்ல இருக்கிற ஒரு பாக்ஸை திறந்து பார்த்தா இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கூட இருந்த போட்டோ இருக்கு. அதுல அந்த வீட்டுல வேலை செய்யறவங்களும் இருக்காங்க. இதை பார்த்து பயந்து போனவனோ தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி உண்மையை சொல்றான். உடனே அவனோட ஃப்ரெண்டோ அந்த இடத்த விட்டு தப்பிக்க சொல்றான். இப்ப இவன் அந்த இடத்த விட்டு தப்பிக்கிறப்ப அந்த வீட்டுல இருக்கவங்க இவனை அடிச்சு போட்டுடுறாங்க. இப்போ கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு இடத்துல இவனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் தான் தெரிய வருது இவனுக்கு ஆபரேஷன் பண்ணி இவன் உடம்புல இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் அவங்க எடுக்க போறாங்கன்னு. இதுக்கு முன்னாடி இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இது மாதிரியே நிறைய பேர் இங்க கூட்டிட்டு வந்திருப்பா. இப்ப இவனோ ஆபரேஷன் பண்ண போறப்ப இவனோட கட்டை அவுத்துட்டு அந்த வீட்டுல இருக்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு வரான். அப்ப இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் துப்பாக்கி எடுத்துட்டு இவனை கொல்ல வரப்ப அந்த துப்பாக்கியை புடுங்கி அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை சுட்டுடுறான். அதுல அவ அங்கேயே இறந்து போயிடுறா. கரெக்டா அதே நேரம் அங்க போலீஸோட வந்த இவனோட ஃப்ரெண்டோ இவனை அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறான்.